சில வாரங்களுக்கு முன்பு சென்னையில் தெற்கு புறநகரில் உள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் திறந்த வெளியில் நூற்றுக்கணக்கான களைப்புற்ற பயணிகள் சிக்கித் தவிப்பதைக் கண்டோம். எந்த அறிவிப்புகளும் இல்லை, பேருந்துகள் இல்லை. மக்கள் வீட்டிற்கு எளிதாக பயணம் செய்வதற்கான எதிர்பார்ப்புகளுடன் வந்திருந்தனர். அதற்கு பதிலாக அவர்கள் கண்டது கூட்டமானதால் மூச்சு திணறல். நிறுத்தங்களை முழுவதுமாக தவிர்த்து வந்த பேருந்துகள் நெடுஞ்சாலையில் கூட்டம் அலைமோதியது. சென்னையின் அதிக சுமை கொண்ட கோயம்பேடு நிலையத்தின் நெரிசலை குறைக்க கிளாம்பாக்கம் ஒரு தீர்வாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த திட்டம் முடிக்கப்படாத சுரங்க பாதைகளுடன் ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டம் இல்லாமல் அவசரமாக செயல்பாட்டுக்கு வந்தது. கடந்த வார இறுதியில் மட்டும் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த நிலையத்தின் வழியாக சென்றனர். சிலர் போக்குவரத்தை கண்டுபிடிக்க கிலோமீட்டர்கள் நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மற்றவர்கள் சாலையை தடுத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். கிளாம்பாக்கம் என்பது இன்று தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பை பாதிக்கும் ஒரு நுண்ணிய உருவமாகும். தாம்பரம் பேருந்து நிலையமும் சமமாக புறக்கணிக்கப்படுகிறது. தினசரி சுமார் 4 லட்சம் பயணிகளின் வருகையை காண்கிறது. ஆனால் இங்கு போதுமான வாகன நிறுத்துமிடம், மோசமான பாதசாரி அணுகல் மற்றும் சீரற்ற போக்குவரத்து ஆகியவற்றுடன் தொடர்ந்து நெரிசலாக உள்ளது. ஒரு காலத்தில் தென் சென்னைக்கான நுழைவாயில் என்று அழைக்கப்பட்ட இந்த முக்கியமான சந்திப்பு ஒவ்வொரு நாளும் அதை நம்பியிருக்கும் லட்சக்கணக்கான மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. உதாரணமாக சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டம் பெரும் வாக்குறுதியுடன் தொடங்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆன நிலையில் இந்த திட்டம் தவறான நடவடிக்கைகள் மற்றும் நிதி நிச்சயமற்ற தன்மைகளில் சிக்கியுள்ளது. மத்திய அரசின் பங்கு 5400 கோடி மற்றும் 2000 கோடி கடனால் ஆளும் திமுக குழப்பத்தில் சிக்கியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்த ஆண்டுகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். மோனோ ரயில் சாத்தியக்கூறு ஆய்வுகள், புறநகர் ரயில் மேம்பாடு மற்றும் மல்டி மாடல் ஒருங்கிணைப்பு போன்ற ஒரு முழுமையான உள்கட்டமைப்பு மாற்றத்தை நாங்கள் தொலைநோக்கு 2023 திட்டத்தில் ஆவணப்படுத்தினோம். திமுக பெருமைப்பட வேண்டும் என்று போராடும் அதே வேளையில் ஒரு பேருந்து நிலையம் பண்டிகை கூட்டத்தின் கீழ் இடிந்து விழக்கூடாது. நல்லாட்சி என்பது தொலைநோக்கு பார்வையில் உள்ளது, மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்று கேட்பதில் உள்ளது. அதிமுகவின் தலைமையின் கீழ் அத்தகைய எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை நாங்கள் அமைத்தோம். நமக்கு அழகுபடுத்தும் வளர்ச்சி தேவையில்லை, நமக்கு அர்ப்பணிப்புடன் கூடிய விநியோகமே தேவை.